ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஆசை உண்டு. நமக்கு வந்து ஒரு மாபெரும் ஆசை. நாமெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா 10,000 பேர்ல ஒரு நபருக்கு தான் பேச்சாளர் ஆகணும்ன்ற ஆசை வரும். 10,000 நபர்கள்ல ஒரு நபர் தான் பேச்சாளர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்த்த சபை 101 1001 புலவர் வார்த்தை 16 ஒருவர்னு சொல்லுவாங்க. ஔவையார் சொன்ன பழமொழியில அந்த இது என்னன்னா, ஒரு பெரிய சபையில உட்கார்ந்து பேசக்கூடிய தகுதி 100 பேருக்கு ஒருத்தருக்கு இருக்கும். அம்மா மாதிரி கவிஞர் ஆகக்கூடிய தகுதி 1000 பேர்ல ஒரு நபருக்கு இருக்கும்.
பெரிய கவிஞர்லாம் இல்லைங்கய்யா, சும்மா.
சரி சரி சரி. நானும் விழுப்புரம் பொதுமறை தமிழ் சங்கத்துல நானும் ஒரு கவிஞராக தான் இருக்கிறேன். சரி, அப்போ இந்த மாதிரி ஆனா யாருக்கு பேச்சாளர் ஆகக்கூடிய தகுதின்னா 10,000 நபர்கள்ல ஒரு நபருக்கு தான் இருக்குமா. 10,000 பேர்ல ஒரு நபர் தான் ஆகச்சிறந்த பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு இருப்பாங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை சுத்தி உங்க ஏரியாவில் இருக்கிற 10,000 நபர்ல நீங்க நம்பர் 1 பர்சன் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஒரு இலக்கு இருந்தாதான் நம்ம அதை அடைய முடியும். இப்போ நம்ம தினேஷ் சொன்னார், திருநெல்வேலியில இருந்து நட்புக்காக வந்திருக்காரு, இவ்வளவு தூரம் நட்புக்காக வந்திருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவர் ஆரம்பத்துல நார்மலா தான் பேச்சு கலைக்கு தான் வந்தாரு. பட் பேச்சு கலையில நீங்க என்ன மாதிரி பேச்சாளர்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல பேச்சு கலை கத்துக்கிறது வேற. நீங்க நார்மலான பேச்சாளரா, இல்ல ஆன்மீக பேச்சாளரா, நகைச்சுவை பேச்சாளரா, இல்ல பட்டிமன்ற பேச்சாளரா, இல்ல தன்னம்பிக்கை பேச்சாளரா, இல்ல விழிப்புணர்வு பேச்சாளரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தாதான் அதை நோக்கி நீங்க பயணிக்க முடியும். ஏதோ பேச்சுக்கலை கத்துக்கிறேன், பேச்சுக்கலை கத்துக்கிறேன். இப்போ சார் இருக்கிறார் அப்படின்னா புரட்சிகர பேச்சாளர்னு வச்சுக்கலாம். நான் சமுதாயத்தில் ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் நான். அப்ப புரட்சிகர பேச்சாளர் பேசுறேன். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். புரட்சிகர பேச்சாளர் தனசேகரன் பேசுறேன். தன்னம்பிக்கை கொடுக்கணும் மக்களுக்கு. வணக்கம், தன்னம்பிக்கை பேச்சாளர் தனசேகரன் பேசுறேன். ஆன்மீகத்தை சொல்லணும் மக்களுக்கு. வணக்கம், ஆன்மீக பேச்சாளர் தினேஷ் பேசுறேன். சோ இப்படி வந்து உங்களுக்கு உண்டான ஒரு அடைமொழியை கண்டுபிடிக்கணும். நாம அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இலக்கு அப்படின்றது ஒண்ணு இருந்தா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். சோ அதுக்கப்புறம் நம்ம பேச்சுக்களை என்ன அப்படின்றத பார்க்கலாம்.